Hi friends, welcome back to Emily Vino channel. எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இந்த சம்மருக்கு மொன்றியாலுக்கு போயிருந்தோம். மொன்றியாலில் ஒரு வீடு உண்டு, ஏர்பிஎன்பி ஒரு வீடு எடுத்த நாங்கள் வந்து இது வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் கோர்டினேஸ் ஏரியா, மொன்றியாலில் கோர்டினேஸ் ஏரியா, குயின் மேரி. நாலு பெட்ரூம் நாலு bedroom and two wash room, ஒரு லிவிங் ரூம் அண்ட் கிச்சன். நாங்கள் ஷேர் பண்ணி எல்லோரும் அந்த வீட்டில் இருந்தோம். இருந்தோம் அங்கே மொன்றியாலில் உள்ள எல்லா இடங்களும் பார்த்தோம். பொதுவாக எல்லா முக்கியமான இடங்கள் பார்த்தோம். குயின் மேரி என்று சொன்னாலும் பக்கத்தில் சென்ட் ஜோசப் சர்ச், மலை சர்ச் என்று சொல்லுவாங்க. தமிழர்கள் கூடுதலாக இந்த வேர்ட்ஸ் பாவிப்பாங்க, மலை சர்ச். இது Saint Joseph church. Saint Joseph சர்ச்சுக்கு போயிருந்தோம். சென்ட் ஜோசப் புதுசாக எல்லாம் கட்டியிருக்கிறாங்க. இதுதான் இந்த ரூம், நாங்கள் இருந்த ரூமுகள் வந்து அதில் அழகாக வச்சிருந்தாங்க. த அது வந்து கிட்டத்தட்ட நாங்கள் மூன்று நாள் ரெண்டும் மூன்று நாளுக்கும் thousand dollars, almost thousand dollars தான் போச்சுது வந்து. இப்போ பாருங்க என்ன மாதிரிண்டு. சில ரூமில் ஒரு பெட் போ ரெண்டு பேருன்னு சொன்னால் ஒரு பெட்டை யூஸ் பண்ணலாம். ரெண்டு மூன்று பேருன்னு சொன்னால் ஒரு டபுள் பெட்டும் ஒரு சிங்கிள் பெட்டும் போட்டிருந்தாங்க. அது முடிய நாங்கள் ஒரு பக்கத்திலே ஒரு யூரோப்பியன் பேஸ்ட்ரி ஷாப் கொண்டு இருந்தது. கூடுதலாக நாங்கள் யூ இந்த யூரோப்பில் இருந்தபடியாக எங்களுக்கு அந்த பேஸ்ட்ரிகள் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட். ஆனபடியாக அந்த இடத்துக்கு போய் சில ச இது பேஸ்ட்ரிகள் வாங்க போனால் அதில் வெளியில் பாட்டியோ மாதிரி இருக்குது. பாட்டியோவில் வந்து அநேக இதுகள் வந்து வடிவாக இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் நல்ல வடிவாக நட்டு நல்ல அழகாக வச்சிருக்கிறாங்க. எல்லோரும் வந்து சாப்பிட்டு கோஃபி குடிச்சு நல்லா என்ஜாய் பண்ணி கொண்டிருந்தாங்க. அது கிட்டத்தட்ட Chinatown and Queen Mary junction. நாங்களும் கொஞ்ச நேரம் போய் அங்கேருந்து உல்லாசமாக இருந்தோம் கொஞ்ச நேரம் எல்லோரும். கார்கள் இதில் மெயின் பார்க்கிங் தான் கொஞ்சம் கஷ்டம். பார்க்கிங் வந்து மெயின் ரோடெலாம் பார்க் பண்ண வேணும். கிட்டத்தட்ட அது இடத்துக்கிட்ட இருந்தால் குயின் மேரி ஜங்ஷன்னா மெட்ரோ ஸ்டோர், மெட்ரோக்கு ஆப்போசிட்டாக தான் இந்த இடம் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தேவையாண்டா அந்த இடத்துல நீங்கள் ரெண்ட் பண்ணி எடுக்கலாம். மொன்றியாலுக்கு வெக்கேஷனுக்கு போகிறார்கள் இப்படி ரெண்ட் பண்ணி எடுக்கலாம். நல்ல ஒரு ஸ்பாட்.